ஏங்க சாப்பாடு அடுப்பாங்கரையில் இருக்குது, நான் போய் கூழுக்கு போயிட்டு வரேங்க.
என்னது குளுக்க போறியா? போய் சாப்பாடு செய் போ.
ஏங்க எல்லாம் செஞ்சாச்சுங்க, அடுப்பங்கரையில் இருக்குது.
அடுப்பாங்கிற இருக்குன்னா போய் உட்காரு. கொஞ்ச நேரத்துல இந்த பொங்க போகுது சாப்பாடு, எடுத்து வை.
ஏங்க எல்லாம் இருக்குதுங்க, பிரியா எல்லாமே எடுத்து வைப்பாங்க. கூழுக்கு நேரம் ஆயிட்டுங்க, நான் போகிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, உட்காரு.
எங்க நான் போகிறேங்க, நான் போகிறேன், பாய்.
நில்லுட்டு.
ஆ சரிங்க, நான் போகிறேன்.
ஏட்டி நில்லு, எங்க போற? இன்னைக்கு பேய் இருக்கட்டும் உனக்கு. வா, நீங்க வீட்டுக்கு நீ எப்படி விடுற நானும் பாக்குறவா. குழுக்கா போற, இன்னைக்கு இருக்குவா உனக்கு. சரி, இப்போ நம்மளும் வேலைக்கு போக வேண்டியதான், டைம் ஆயிட்டு.
அப்பா போயிட்டாங்களோ?
ஏய், என்ன சவுண்டு கேக்குது? படிக்கலையா?
உண்மையில இப்ப போயிட்டாங்களோ? ஏ ஆட்டு போட்டு சந்தோஷமா இருக்கு. ஏ பி உண்மையில போயிட்டா போல. நான் சந்தோஷமா இருக்கேன். இந்த பிரேமி கிட்ட கேளு. ஏ டிங் டக் டிங் டக், ஏ டிங் டக் டிங் டக். ஏ பிரியா, பிரியா.
ஆ என்ன?
இங்க வாட்டி பிரியா.
என்ன சொல்லு?
இங்க வாமா பிரியா.
என்னடே ஐஸ் வைக்கிறியா? என்ன விஷயம்?
நீ முதல்ல வா வா.
ஆ என்ன சொல்லு?
பிரியாமா, உனக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுக்குறேன். எனக்கு கொஞ்சம் முதுகு மட்டும் பிடிச்சு விட. அப்பா நல்லா போட்டு அடிச்சு விட்டாவடி. கொஞ்சம் ப்ளீஸ் அடி, கொஞ்சம் பிடிச்சு விட.
ஐயோ, இதுக்கு தான் கூப்பிட்டியா?
ப்ளீஸ்மா பிரியா, கொஞ்சம் அமுத்தி விட.
சரி சரி, அங்கிட்டு போய் படு. ஒழுங்கா என் கூட உட்காந்து டிவி பார்க்க வேண்டியதானே, உனக்கு இதெல்லாம் தேவையா?
ஆமா போட்டியாங்க, அப்படியே ரிமோட் கொடுத்துட்டு பாரு. ஒரு நாளாச்சும் நீ எனக்கு ரிமோட் கொடுத்துருக்கியாடி? ஃபுல்லா நீனே தான் பாக்குறது, படம் படம் படம். ஒரு வாட்டியாச்சும் கிரிக்கெட் மேட்ச் வச்சிருக்கியாட்டி?
நீ காலையில எந்திரிச்சு ரிமோட் எடுக்கணும், நான் காலையில எந்திரிச்சு ரிமோட் எடுக்கிறேன், அது உன் தப்புப்பா.
<laughs> தம்பி ரொம்ப வேலை செய்யறதாட்டி, அதுக்கு தான் தூங்கணும்னு டயர்டா எந்திரிச்சிடுறேன். ஆ மெதுவா அமுத்துட்டி, வலிக்குது.
ம் சரி சரி, போதுமால?
இன்னும் கொஞ்சம் அமுத்துட்டி பிரியா, வலிக்குது.
போல, எனக்கு படிக்க வேண்டியது இருக்கு, டெஸ்ட் வேற இருக்கு நாளைக்கு. நீயும் படிக்க மாட்டேங்கிற, என்னையும் படிக்க விட மாட்டேங்கிற.
சரி சரி, போதும் போதும், ரொம்ப வீராசம் பேசாத, போய் படிப்போம்.
அப்போ உனக்கு நாளைக்கு டெஸ்ட் இல்லையாடா? வா நீனும் வந்து படி. அப்பா ரெண்டு பேரையும் தானே படிக்க வச்சுட்டு போனாங்க, நீனும் படி. நீ மட்டும் படிக்கலைன்னா அம்மா குழுக்கு போயிட்டு வந்துட்டுக்கு அப்புறமா சொல்லிடுவாமா.
சரி சரி போ, நான் வரேன்.
ஆ.
எப்பா என்ன சொடக்கு முதுகுல.
ஆ சரி சூர்யா, அந்த வேலையெல்லாம் முடிச்சிரு, நான் அதுக்குள்ளே வந்துடுவேன் சீக்கிரமா.
எங்க நான் குழுவுக்கு போயிட்டு வரேங்க.
ஆ அதெல்லாம் முடிச்சிரு, நான் வந்துடுவேன். இதோ எவ்வளோ வாட்டி சொல்றது, நான் ஃபோன் பேசும்போது நடுவில் குறுக்கில் பேசாத பேசாதன்னு எவ்வளோ வாட்டி சொன்னாலும் கேட்கறதே இல்லை. இப்போ என்ன உனக்கு?
நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டுக்கிறதுனால உங்கள் தொப்பை மறைக்குது. எனக்கு எப்படி தெரியும் நீங்கள் ஃபோன் பேசுறீங்களா இல்லையான்னு?
சரி அம்மா, இப்போ எதுக்கு வந்தியோ சொல்லு.
நான் குழுவுக்கு போயிட்டு வரேங்க.
குழுக்கு போறியா? போய் வீட்டை பார்த்துக்கோப்போ. வீட்டை ஏதாச்சும் க்ளீன் பண்ண நினைச்சா போய் க்ளீன் பண்ணு போ.
அதெல்லாம் வேலைக்காரங்க அம்மா பார்த்துப்பாங்க, நான் போகிறேன்.
இப்போ மணி 12:45 ஆகுது. 1:30க்குள்ளே வீட்டில் வரேன்னா நானே அங்கே வர வேண்டியிருக்கும்.
ஆ சரிங்க.
சரி, நம்ம சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்க போவோம். ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும்ல. சூர்யா கூப்பிட்டான்.
எங்க சாப்பாடு போட்டு நான் போட்டாங்க, கூழுக்கு வேற டைம் ஆயிட்டு.
சரி சரி, போயிட்டு சீக்கிரமா வா.
ஆங்க அப்ப நான் சரி போயிட்டு வரேன்.